முதலமைச்சர் வந்தாச்சு, ஓகே, அவங்களுடைய வேலைகள் துணை முதலமைச்சர்ன்றது உதயநிதி ஸ்டாலின் கிட்ட தான் போகணுமா? ஏன் வேற யாருக்காவது கட்சியில மாத்தி கொடுத்தா தப்பாயிடுமா? கொடுக்க கூடாதா? இதை நீங்க என்ன சொல்ல வரீங்க?
குடுத்தா நாடு நாசமா போயிடுமா, அதனால குடும்பத்திலேயே வச்சிருக்காங்க.
குடும்பத்துக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சுக்கிறாங்க.
புரிஞ்சுங்க நீங்க.
இதுக்கப்புறம் தமிழ்நாடு தயவு தேவையே படாதா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு?
இன்னும் 5 வருஷம் தேவைப்படாதுங்க.
ஓ, 5 வருஷத்துக்குள்ள.
நீ கொடுத்தா என்ன கொடுக்க போங்கங்க. இதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு அப்புறம் பார்த்துப்போம்.
சரி சரி.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தா பார்த்துப்போம்.
ம் ம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எதிர்பார்க்கவே இல்லை, அங்க போய் டான்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு.
ஏ அந்த ஆளு நான் வெளிப்படையா பச்சை சொன்னா கூத்தாடி. கூத்தாடிய பொழப்பண்ணா எங்க பாட்டு கேட்டாலும் ஆட தோணும். உரிமை தொகைன்னு வந்துட்டு இப்போ கரண்ட் பில்லு ஏற்றிட்டான், பால் விலை ஏற்றிட்டாங்க.
ம் ம்.
அப்புறம் என்ன என்னென்ன இருக்கு அடிப்படை தேவை அத்தனையும் வீட்டு வரி ஏற்றியாச்சு, சொத்து வரி ஏற்றியாச்சு, பத்திரப்பதிவு ஏற்றியாச்சு.
ஆமா, எல்லாமே ஏத்தியாச்சுதான்.
வேற எதை ஏற்றலைன்னு நீங்க நினைக்கிறீங்க? திரும்ப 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 அதை வந்து அவங்களே சொல்லிட்டுல என்ன அர்த்தம்?
info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நிறைய அரசியல் விஷயங்களை பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறோம். இதை தொடர்ந்து என்னோட பேசுவதற்காக தமிழ் மக்கள் அதிகார இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள் நம்மிடையே இருக்கிறாங்க. தொடர்ந்து காரசாரமான விஷயங்களை பேசுறதுக்காக கார்த்திகேயன் சார் இருக்கிறாங்க. வாங்க அவர்கிட்ட பார்க்கலாம், என்ன சொல்றாருன்றதையும் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்க இயக்கத்தின் மூலமா நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வரீங்க அப்படின்றதையும் நாங்க கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். சட்டப்படி, அதாவது இந்த இடத்துக்கு போனா நியாயம் கிடைக்காது அப்படின்றவங்க உங்ககிட்ட வந்து அது நியாயப்படி முடிச்சு கொடுக்குறீங்க அப்படின்றதையும் கேட்குறோம்.
கண்டிப்பா.
ஸோ நியாயப்படியான பதிலை உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன். இன்னைக்கு தமிழக அரசியல் என்ன நடந்துட்டு இருக்கு? முதலமைச்சர் வந்தாச்சு, ஓகே, அவங்களுடைய வேலைகள் துணை முதலமைச்சர்ன்றது உதயநிதி ஸ்டாலின் கிட்ட தான் போகணுமா? ஏன் வேற யாருக்காவது கட்சியில மாத்தி கொடுத்தா தப்பாயிடுமா? கொடுக்க கூடாதா? இதை நீங்க என்ன சொல்ல வரீங்க?
குடுத்தா நாடு நாசமா போயிடுமா, அதனால குடும்பத்திலேயே வச்சிருக்காங்க.
குடும்பத்துக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சுக்கிறாங்க.
புரிஞ்சுங்க நீங்க. இந்த புரியாமே இருக்கீங்க இவ்வளவு நாள்.
ம். சரி சரி.
நாடு நாசமா போயிடும், அதனால குடும்பத்திலேயே வச்சுதான் நாடை வந்து வல்லரசு நாடா மாற்றி தமிழ்நாடு வந்து செல்வ செழிப்பா மாத்தலான்ற ஒரு நோக்கத்தோட குடும்பத்திலேயே வச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இது இன்னும் புரியாம நீங்க இருக்கீங்களே. இதுவும் காலங்காலமா பேசிட்டு இருக்காங்க.
ம் ம்.
கருணாநிதி ஆண்டாரு, ஸ்டாலின் ஆண்டாரு, அடுத்து இன்பநிதியா உதயநிதி, உதயநிதிக்கு அடுத்து இன்பநிதி வருவாரு.
உதயநிதி, இன்பநிதி.
குடும்பத்தோட்டு நகராது.
ம்.
அப்படிப்பட்ட கால சூழ்நிலை தான் குடும்பத்துல வச்சிருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
தெரியாம நாங்க தான் பேசுறோம் போல. ஏன் திமுகக்குள்ளே நிறைய திறமையானவர்களும் மூத்தவர்களும் இருக்கிறாங்க. அது அரசு அரசியல் படிதான் இப்படிதான் வரணும்ன்றது உண்மையிலே தெரியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. இது நியாயமா?
இது உண்மையா சீரியஸா சொல்லணும்னா கேட்டீங்கன்னா, இது அநியாயமான ஒரு விஷயம் தான் என்னை பொறுத்தவரை.
சரி.
ஏன்னா கட்சிக்காக ஆரம்பிக்க பொழுது கருணாநிதியோட ஒரு துளி கூட, ஒரு ரூபா கூட அவரோட பங்களிப்பு இல்லை.
ம். ஆ.
சரிங்களா? அதுதான் உண்மை.
சரி. ம்.
அது காலகட்டத்துக்கு பிறகு அவங்களால எல்லாரும் சேர்ந்து ஆரம்பத்துலேருந்து ஒரு ரூபா ஒரு ரூபா சேர்த்து அண்ணாதுரையால் உருவாக்கப்பட்டது தான் திமுகன்ற கட்சி.
ம். சரி.
இடையில வந்து கலைஞர் வந்து கேம் ஆடினார். அந்த கேமில் வந்து வீழ்த்தப்பட்டது தான் அந்த திமுக கட்சி.
ம். சரி.
இன்றைய அளவில் அவங்க குடும்ப கட்சியாக மாறிட்டு, ஆனால் குடும்பத்தால் ஒரு ரூபா கூட போட்டு தொடங்காத ஒரு கட்சி இன்றைய அளவில் குடும்பத்தால் குடும்ப கட்சியாக மாற்றப்பட்டது.
ம். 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 ம்.
இதுதான் உண்மையான சூழ்நிலை.
சரி.
ஏன்னா உதயநிதி ஸ்டாலினோட எத்தனையோ பேர் வந்து திறமையானவர்கள் இருக்காங்க.
ம்.
ஏன் அக்கா கனிமொழி அவங்களுக்கு நாலேஜ் இல்லையா? அறிவு இல்லை?
ம். ம்.
அவங்க அவங்க குடும்பம் தான்.
அவங்க குடும்பமா இருந்தாலுமே கூட.
ஆனால் இருந்தாலுமே அவங்கள விட அறிவாலையில் நான் நல்லா மக்கள்கிட்ட எளிமையாக சென்றடையக்கூடிய ஒரு ஆள்.
ஆமா. ம்.
ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதா?
ம்.
ஏன் ஆர் ராசா இல்லையா?
கரெக்ட்.
டிஆர் பாலு இல்லையா?
டிஆர் பாலு இருக்காங்க. ம்.
எத்தனையோ பேர் சீனியர் ஆட்கள் இருக்காங்க.
ம்.
ஆனால் யார்ட்டையும் கொடுக்காம ஏன் அதை வச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா, விட்டுட்டா போயிடும்.
போயிடும். ம்.
ஸோ இதுதான் ஒரு உள்நோக்கமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்துடும். பணபலம், படைபலம், அதிகார பலம், இது எல்லாமே கைக்குள்ளார இருக்கிறது வந்து ஆட்சி அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும்.
ம். ம்.
அதை விட்டுட்டோம்னா இது கையை விட்டு போயிடுமோன்றனால தான் குடும்பத்துக்குள்ளாரே வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா இது தமிழகத்துக்கு எப்படிப்பட்ட பாதகங்களையும் சாதகங்களையும் இது கொடுக்கும்?
பாதகங்கள் சாதகங்கள் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் முடிவு பண்ணுற விஷயம். ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற விஷயம்னால தான் இங்கே நடக்குது.
சரி.
மக்களை மாற்றி ஒரு நட வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டால் ஜெயிப்பாங்கன்ற ஒரு கான்செப்டில் ஓட்டு போடுறாங்க.
ம். சரி.
அந்த மனநிலேருந்து மறந்து நம்ம இங்கே யார் நியாயப்படி இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம்.
ம்.
தோத்தாலும் சரி, வெற்றி பெற்றாலும் சரி, அது அடுத்தது.
ம்.
நல்லவங்களுக்கு ஓட்டு போடணும்னு படித்தவங்களுக்கு ஓட்டு போடும். அந்த மனநிலை என்னைக்கு வருதோ அன்னைக்கு நாடு நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த மனநிலைக்கு மக்கள் என்னைக்கு வரணும்? ஏன்னா எல்லாமே நம்ம தவிர நம்ம மேலே வச்சுக்கிட்டு அரசியல்வாதி குறை சொல்கிறதுல அர்த்தமே கிடையாது. நம்ம தான் வாய்ப்பு கொடுக்குறோம்.
ம்.
தவறு செய்யறதற்கும் ஊழல் செய்யறதுக்கும் அடுத்த இடத்துக்கு நகர்றதற்கும் தேவையில்லாத பிரச்சனை உருவாகும்.
சரி சரி.
நம்ம தான் வழிவகை கொடுக்குறோம்.
சரி, யாராவது வந்துட்டா நல்லது செஞ்சிட மாட்டாங்களோ அப்படின்ட்டு ஒரு நப்பாசையில தானே ஜனங்களும் வந்து இவங்க எப்படி பண்ணாங்க.
முதல் தவறு நப்பாஸ் இல்லை இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி நப்பாசுன்றது ஒரு நடம் இருக்கும், ஒவ்வொரு நடையுமா இருக்கும்.
ம்.
இவங்க கூட இலவசம் இலவசம்னு சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருந்தால் அதுக்கு ஆசைப்பட்டு இவங்க கொடுக்குற பணத்துக்கு ஆசைப்பட்டு ஓட்டு திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருந்தால் இது எந்த விதத்தில் நாடு நல்லாயிருக்கும்? என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு 1000 ரூபா பணத்தை நம்ம வீட்டுக்கு முன்னாடி போடக்கூடிய ரோடு இருக்கு இல்லையா, அதுலேயே அவங்க எடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
புரியுதுங்க இல்லையா?
ம்.
ஏன்னா ரோடு போடுறன்றது பார்த்தீங்கன்னா என்ன, கல், ஜல்லி, தாறு, மண் இது இருக்கு இல்லையா, இதுலேயே அவங்க அடிச்சிடுவாங்க அந்த 1000 ரூபாவை.
ம். ஆஹா. ம். ம்.
இதையெல்லாம் மற்ற வேலையெல்லாம் இருக்குது.
ம்.
ரோடு கான்ட்ராக்ட், இது பாலம் கட்டுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள், தண்ணி இருக்குது, கரண்ட் இருக்குது, இது பல விதத்தில் வந்து அடிப்பாங்க.
அது என்ன சொல்கிறேன்னா, நம்ம தெளிவாக இருந்தால் இங்கே யாரும் நம்மளை மீறி எதுவும் நடத்த முடியாது. முதல் பாதையை நம்ம தான் வழி விடுறோம். உண்மையா இல்லையா?
சரி, நீங்க சொல்றது சரிதான். இருந்தாலும் அதுதான் நான் சொல்றேனே, மக்களோட எதிர்பார்ப்பு இவங்க கிட்ட கிடைக்கல, அட்லீஸ்ட் இவங்க கிட்டயாவது ஏதாவது ஒரு நல்லது கிடைக்குமா அப்படின்ட்டு. இவங்க கிட்ட கிடைக்கல, அட்லீஸ்ட் மறுபடியும் அவங்களுக்கே போவோம்.
அதை தான் மாற்றி போட்டு தொலைக்க வேண்டியதானே? ஏன் மாற்றி போட்டு தொலைக்காம ஒரே ஆள்கிட்ட போட்டுட்டு இருக்கீங்க?
சரி, பழைய ஆட்சியில நடக்கலையா, இந்த ஆட்சியில வந்தா சரி மகளிருக்கு ஒரு உரிமை தொகைன்னு கிடைக்குது, இல்ல மகளிருக்கு இலவச பேருந்துன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த கன்றாவியை தான் நான் என்ன சொல்கிறேன், பழைய ஆட்சி இல்லை இல்லை உரிமை தொகைன்னு வந்துட்டு இப்போ கரண்ட் பில்லு ஏற்றிட்டான், பால் விலை ஏற்றிட்டாங்க, அப்புறம் என்ன என்னென்ன இருக்குது?
ம் ம்
அடிப்படை தேவை அத்தனையும் வீட்டு வரி ஏற்றியாச்சு, சொத்து வரி ஏற்றியாச்சு, பத்திரப்பதிவு ஏற்றியாச்சு, வேற எதை ஏற்றலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமா, எல்லாமே ஏத்தியாச்சுதான்.
திரும்ப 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 அதை வந்து அவங்களே சொல்லிட்டுல என்ன அர்த்தம்?
மக்கள் நீங்க தெளிஞ்சிட்டு வாங்கன்றீங்க.
மக்கள் முதல் தெளிவாக இருக்கணும். நம்ம தானே இங்கே வழி விடுறதே.
ம்
நம்ம தெளிவாக இருந்தால் ஏன் இன்னொருத்தவங்க வழி விடுறோம்?
சரி.
நீ பணத்தை வாங்கி என்ன கன்றாவி ஏதோ ஒன்று பண்ணி தொலைங்க, வாங்கிட்டு நீ தெளிவான ஆளுக்கு ஓட்டு போட வேண்டியது தானே.
ம்
சுயேட்சைக்கு போடுறது தப்பு கிடையாது. ஒரு 10 சுயேட்சை வரட்டுமே, அவன் கேள்வி கேட்பானே, நம்மளை நம்பி ஓட்டு போட்டாங்கன்றது நிற்பானே.
ம் ம்
அந்த எண்ணத்தை உருவாக்கணுமா இல்லையா? அதை உருவாக்காம வந்து ஆட்சி சரியில்லை, மக்கள் சரியில்லை, அரசியல்வாதி சரியில்லை, அரசு அதிகாரி சரியில்லை நொட்டை சொல்லிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்?
சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இப்படி பண்ணுது அப்படின்னு பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் நேற்று பட்ஜெட் சொன்னாங்க. நிர்மலா சீதாராமன் தமிழ்ன்ற வார்த்தை, தமிழ்நாடுன்ற வார்த்தை எந்த இடத்துலயுமே பயன்படுத்தலை. பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் வாரி இறைச்சிருக்கிறாங்க. ஏன் மத்திய அரசும் தமிழ்நாட்டை வந்து ஓர வஞ்சனையோட பாக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அப்படி. நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாடும் இப்படி அப்படின் போது மக்கள் என்னதான் பண்ணுவாங்க?
என்னன்னா எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு,
சரி
ஓட்டு தேவையில்லை, இதையுமே 5 வருஷம் கழிச்சு தான், அது 5 வருஷம் கழித்து பார்த்துக்கலாம்.
சரி,
இனிமேல் அவன் இருந்தா என்ன போனா என்ன, நமக்கு தேவை ஏன்னா ஆந்திரான்றப்போ பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவரோட தயவு இல்லாமல் அங்கே ஆட்சி நடத்த முடியாது, வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு போடுறாங்க.
ஆமா, கரெக்ட். ம் ஆமா, நிதிஷ்குமார்
பீகார் தானே அடுத்து நீங்கள் சொன்னீங்க, நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் அவர் தயவு இல்லைன்னா ஆட்சி நடத்த முடியாது, அதனால பீகாருக்கு தள்ளி விடுறாங்க.
கண்டிப்பா.
இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஒரு எம்பி கூட கிடையாது, அவங்களுக்கு ஆதரவு இல்லை.
ம்
அப்புறம் என்ன டேஸுக்கு செய்யணும்?
அப்படி சொல்ல வரீங்களா?
ஆமாம், வேற என்ன என்னத்துக்கு செய்யணுங்கிறேன்? நீ ஏதாவது ஓட்டு போட்டு ஒரு எம்பி கிம்பி ஏதாவது கொடுத்தீங்கன்னா ஏதாவது செய்யலாம்னு நினைப்பாங்க.
ம்
எதுவுமே செய்யலை, நாசமாக போங்கடா நீங்கள், அந்த மனநிலையில அவங்க பண்ணியிருக்காங்க. நமக்கு தமிழ்நாடு தேவையில்லை, அவங்களோட தயவில் நம்ம ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே ஆகலை, ஒன்றுமே தேவையில்லை, அப்புறம் எதுக்கு நாங்கள் கொடுக்கணும் உங்களுக்கு? அந்த மனநிலை தான். சரிங்களா இல்லையா?
சரி சரி.
ரெண்டாவது பட்ஜெட் கொடுத்துருக்கலாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் இது கட்சியோட கொள்கை இருக்கும்ல, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, நம்ம விவசாயத்தை வளர்ப்போம், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ஆமா.
நீங்கள் அந்த பட்ஜெட் நான் பார்த்தேன், இதுதான் இருக்கே தவிர 1 லட்சம் மாணவர்களுக்கு வட்டியை தள்ளுபடி, என்ன படிக்கிற செலவு இருக்கு இல்லையா, வட்டி கடன், அதை வட்டியை வந்து தள்ளுபடி பண்ணுறான்.
ம் ம் ஆமா ஆமா. ம் ம்
இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் 1 லட்சம் பேர் தான் படிக்கிறானா?
அதானே.
எத்தனை லட்சம் பேர் இப்போ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1 கோடி பேருக்கு மேலே படிக்கிறான் பள்ளி கல்லூரி.
சரி.
அப்படின்றப்ப 1 லட்சம் பேருக்கு மட்டும் வட்டியை மட்டும் தள்ளுபடி பண்ணுவாங்க. அது எந்த மொழி யாருக்குன்னு தள்ளுபடி பண்ணுவாங்க? என்ன இது? என்ன ஒரு நாலேஜபிளாகவே இந்த பட்ஜெட் பண்ணவே இல்லையே.
கண் துடைப்பா தானே இருக்கு,
அவங்க கான்செப்ட் என்ன, ஏதோ நம்ம பண்ணணும் என்ற கான்செப்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது ஆந்திராவையும் பீகாரையும் விட்டு கொடுக்க முடியாது, அவங்களோட தயவு வேணும், அதுக்காக அவங்களுக்கு வாரி இறைச்சிருக்காங்க.
வேற வழி இல்லை, வழியே இல்லை அங்க. சரி,
தமிழ்நாடு நாசமாக போட்டு விட்டாங்க. இதான் விஷயம்.
தப்பு இல்லையா?
தப்பு இல்லையாவா? நீங்கள் வாழ்ந்தா என்ன நாசமாக போனா எனக்கு என்ன? எனக்கு தேவை ஆட்சி அதிகாரம் எனக்கு கிடைக்குது, அவன் கொடுக்குறான், நான் உனக்கு பண்ணுறேன், நீ கொடுத்தா உனக்கு பண்ணுவேன், அந்த கான்செப்ட் தான்.
ம் ம்.
வேற என்ன இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுக்கப்புறம் தமிழ்நாடு தயவு தேவையே படாதா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு?
இன்னும் 5 வருஷம் தேவைப்படாதுங்க. நீங்கள் நீ கொடுத்தா என்ன கொடுக்கறா போங்கங்க, இதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு அப்புறம் பார்த்துப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பார்த்துப்போம், அந்த மனநிலை தான்.
ஓ, 5 வருஷத்துக்குள்ள. சரி சரி. ம் ம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதெல்லாம் மறந்துடுறீங்களா?
2000 ஆமாம், சட்டமன்ற தேர்தல் வந்தா என்ன போனானா எங்களுக்கு என்ன?
26 இருக்குது இல்லையா தமிழ்நாட்டில் வந்து அடுத்து. அப்ப நீங்க வர, நான் வந்து பாஜக நான் வரேன், நான் வந்து கூட்டணி யார் கூடயாவது அமைக்க போறேன் அப்படின்னும் போது அப்ப உங்களுக்கு அப்ப தமிழ்நாடுன்றது அப்ப தேவைப்படும்ல?
எங்களுக்கு தேவை வந்து பாராளுமன்றம். எங்களுக்கு எம்எல்ஏவே தேவையில்லைங்க. எதுக்கு எங்க எம்எல்ஏ வச்சு நாக்கே வலிக்க போகிறோம்?
யாருமே வேண்டாம் தமிழ்நாட்டுல இருந்து உங்களுக்கு யாருமே வேண்டாம்.
தேவையே இல்லை எம்எல்ஏ. ஒரு எம்எல்ஏ வேண்டாம் எங்களுக்கு.
ம் ம்
ஒரு எம்எல்ஏ எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை நாடாளுமன்ற தேர்தல்.
ம்.
வெற்றிகரமாக முடிச்சிட்டோம், ஆட்சி அமைச்சிட்டோம், தமிழ்நாடு மக்கள் நாசமாக போங்க, இதுதான் எங்களோட கான்செப்ட். போதுமா உங்களுக்கு?
அதுதான் நடந்திருக்கு.
அதான் நடக்குதுல்ல, அப்புறம் என்ன, அதானே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
அதான் விஷயம்.
சரி, முடிஞ்சு போச்சு அதுவும். ஆனாலும் வளர்ந்தவங்க வளர்ந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த எந்த பட்ஜெட் வந்தாலும் சரி, எது நடந்தாலும் போனாலும் சரி, அந்தந்த வர்க்க ரீதியில இருக்கிறவங்க, அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, தொழில்ல இருக்கிறவங்க, அதாவது வளர்ந்த முதலீட்டாளர்கள்லாம் அவங்க வந்து நல்லா தானே இருக்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறது வந்து அம்பானி, அதானி, அந்த மாதிரி மகேந்திரா, இந்த மாதிரி சொல்கிறீங்க.
ஆமா, சரி, அம்பானி அதானியை தான் சொல்றேன். ஆமா ஆமா, அம்பானி வீட்டு கல்யாணம் அதை நம்ம மறக்கவே முடியாது.
ஆமாம், அதான் சேர்த்து வச்சு ஒரே குத்து குத்துனாங்களே ஜியோவில்.
அவ்வளோ ஒரு கோலாகலமா நடந்துச்சு. <laughs> ஜியோல. ஆமா.
இப்போ அவங்களுக்கே பெரிய அடிதான். இப்போ பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே உள்ள சந்தாதாரர்கள்லாம் பிஎஸ்என்எல் மாறி இருக்காங்க.
ம். ஆமா.
இந்த மாதிரி மக்கள்லாம் சிந்திச்சாலே எல்லாரும் சரியாயிடும். இந்த மாதிரி மக்கள் வந்து தெளிவான முடிவுக்கு வரணும். இதுன்னு இல்லை கிடையாது, எதுவுமே சரி.
ம். எதுலையும்.
இப்போ இருக்கிற சந்தாதாரர்லாம் ஜியோ விட்டு மாறி பிஎஸ்என்எலுக்கு வந்தாங்கன்னா இன்னும் பிஎஸ்என்எல் அது ஜியோ வந்து அடிபடும். அப்போ புத்தி வரும், ஐயோ மக்கள்கிட்ட இந்த மாதிரி பண்ணுறோமேன்ட்டு.
ம் ம் ம்
1 லட்ச ரூபா ஒரு பத்திரிக்கை
ம்.
நான் கேள்விப்பட்டேன். ஒரு பத்திரிக்கை 1 லட்ச ரூபா அப்போ என்ன ஆகுது?
ஓ சரி. ஓ, ஒரு இன்விடேஷன் அவங்க 1 லட்ச ரூபாய்.
ஆமாம்.
ஆ.
ரெண்டாவது ஏன் அந்த அவங்கள வளர்க்குறதுல குறியா இருக்காங்கன்னா, தேர்தல் நிதி கொடுக்கறது யாரு? நீங்களா நானுமா? ஒன்றும் இல்லாத பையன் கொடுப்பானா?
ம் ம்
கோடிக்கணக்கில் உள்ளவன் தான் கொடுப்பான். அப்போ அவனுக்கு விசுவாசமாக தான் இருக்க முடியும்.
ம்.
உங்களுக்கு விசுவாசமாக தான் எனக்கு ஒரு இதுக்காக போகிறதில்ல
ஒன்றும் ஆக போகிறதில்ல.
அப்படின்றப்ப அவனுக்கு தான் விசுவாசமாக இருக்க முடியும். அவன்கிட்ட தான் ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியும். அதனால தான் அவங்களுக்கு எல்லாமே வாரி வழங்குறோம்.
இதோட வேற என்ன வேணும் உங்களுக்கு?
எல்லா செலிபிரிட்டிஸ், எல்லா விஐபிஸை வந்து அங்கதான் பார்க்க முடியுது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எதிர்பார்க்கவே இல்லை, அங்க போய் டான்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு.
அந்த ஆளு நான் வெளிப்படையா பச்சை சொன்னா கூத்தாடி. கூத்தாடிய பொழப்பண்ணா எங்க பாட்டு கேட்டாலும் ஆட தோணும். புரியுதுங்களா? எங்க பாட்டு கேட்டாலும் ஆட தோணும். எங்க பண்ணாலும் என்ன பண்ணணும், கூத்தடிக்கிற வேலையை தான் தோணும். அதுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. என்ன அவர் வந்து தன்னை மறந்து ஆடுறாருன்னா என்ன அர்த்தம்? அவரோட சந்தோஷத்துக்கு, அவரோட மகிழ்ச்சிக்கு அந்த தான் பொழப்ப வந்து அந்த இடத்துல வந்து காமிக்கிறாரு.
சார், இன்னைக்கு அவர் சூப்பர் ஸ்டாரா வளர்ந்துருக்கிறாருன்னா அம்பானியாலையா ரசிகர்களால வளர்ந்துருக்கிறார். ஒரு ரசிகர் வீட்டுக்கு போறாரு, அந்த வீட்டுல ஒரு கல்யாணத்துக்கு வரவேற்கிறாங்க, அங்க உள்ள மக்களோட சேர்ந்துட்டு ஆடுறாரு பாடுறாரு போது நீ ரசிகருக்கு மரியாதை கொடுக்குற அப்படின்ற அர்த்தத்துக்கு பொதுவா சொல்ல வர, பொதுவா ஏதோ ஒரு பொதுவான ஒரு கான்செப்ட் இது.
எந்த ரசிகருக்கு மரியாதை கொடுக்கணும்? எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? சரி,
ஆனா நீங்க அங்க போய் இந்த வேலையை பண்ணிட்டு வந்திருக்கேன் மேம், பணம் பத்தும் செய்யுன்றதுக்கு இதெல்லாம் பெரிய ஒரு இதுவா? இவரு தன்னிலை மறந்துட்டாரா? ரஜினிகாந்த் யாரு? சூப்பர் ஸ்டார்.
ஏன்னா சரக்கு போட்டாரு பார்க்க சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்ல வரல, ஒரு சூப்பர் ஸ்டாரே அவரோட ரேஞ்சை விட்டு இறங்கி இந்த வேலையை பண்ணியிருக்கிறாரு.
அதாங்க பணம் தாங்க எல்லாம், வேற என்ன? உங்க வீட்டு கல்யாணத்துல என்கிட்ட கல்யாணத்துக்கு வருவாரா? இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கிட்ட போய் ஆடுவாரா? இந்தியாவிலே, சவுத் இந்தியாவிலே, சாரி மன்னிக்கணும், உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரா ஒருத்தர் வீட்டில் போய் ஆடுறாருன்னா அவரை விட அவரோட பவர் அதிகம் இல்லையா? அதனால தான் இவரோட பவர் கம்மியாக இருக்குது, அதனால தான் இவர் ஆடுறாரு. புரியுதுங்களா இல்லையா? அவரை விட இவர் வேல்யூ கம்மி, எடுபடி வேலை செய்கிற மாதிரி.
ம் ம் 10ஓட 11 அந்த கல்யாணத்துல.
10ஓட 11 அவ்வளோதான். ஏங்க உலகத்தில் இருக்க செலிபிரிட்டியாக வர ரஜினிகாந்த் இந்த மூளைக்குங்க, அதெல்லாம் ஒரு சும்மா சாதாரண விஷயம்.
ஆ
வரலினா அவருக்கு என்ன நஷ்டமா?
ம் ம் ம்
உலகத்தில் இருக்க எல்லா செலிபிரிட்டிலேருந்து பிரதமர்லேருந்து அத்தனை பேர் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட இவர் என்ன அப்பாட்டக்கிறா? அது கிடையாதுல்ல.
ம்
10ஓட 11 போனார், நல்லா ஜாலியாக என்டர்டைன் பண்ணார், வந்தார். இதுதான் விஷயம். இதை போய் நம்ம வந்து பெருசாக தூக்கிட்டு இதை பார்க்கக்கூடாது. அவருக்கு என்ன தோணுதோ.
இல்ல, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்க்க தான் உண்மையிலேயே தோணுது.
தமிழகத்தை பொறுத்தவரை அவர் ஒரு விஐபி, பெரிய மனிதர் தான், இல்லைன்னு சொல்ல.
ம்
அவருக்கு அது தோணலையே, நம்ம ஒரு விஐபி, நம்ம மக்கள்லாம் பார்ப்பாங்க, நம்மளை என்ன நினைப்பாங்கன்ற அவருக்குள்ள தோணும் அந்த புத்தி இருக்குல்ல, அவருக்குள்ள தோணும் அந்த புத்தி அவர் தோணலையே.
ம்
அவருக்கு
அவர் லெவல் என்னன்னு தெரிஞ்சுக்கலையே, இன்னும் தெரியலையா அவருக்கு?
இல்லை, அவர் லெவல் அவருக்கே தெரியாது, இது வரைக்குமே தெரியாது. அதனால தானே இவ்வளவு நாள் இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா எங்கேயோ இருக்கிற மனிதர், தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவரும் ஒருத்தர், அந்த அளவுக்கு இருந்தாரு.
ம் ம் அந்த தகுதிக்குரியவர். ஆ
அப்போ அவரோட லெவல் தெரியாம தான் அவர் இருக்காரு.
ம் அது நம்ம சரி.
அதான உண்மை. தெரிஞ்சிருந்தா அவரோட ஜென்யூனிட்டி, அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே மாறி இருக்கு இல்லையா?
தோனியும் போனாரு கல்யாணத்துக்கு, தோனியும் போனார்.
ஆமா
அவர் ரொம்ப டீசெண்டா அந்த இடத்துல நின்றுட்டு அவர் அழகா எல்லார்ட்டையும் பேசிட்டு, தினைக்கும் மணமகள் வந்து ராதிகா மர்ச்சன்ட் தோனியை ஒரு அன்பா ஒரு சகோதரத்துவத்தோட கட்டி அணைச்சாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு அழகா அவர் வந்து அடுத்து எக்ஸ்ல வந்து ட்வீட் பண்ணார், என்னுடைய சகோதரி மாதிரி பத்திரமா பாத்துக்கோ என்னோட சகோதரி.
ஏங்க அவரோட
அவர் என்ன ப்ரூஃப் பண்ணிட்டு வந்திருக்காரு? உன் வீட்டு ஆளுங்க தான் ஏன் என் ஃபேனு, நான் இறங்கி வரலையா, உங்க வீட்டுல இருக்கிற உன் மருமகளோ உன் பிள்ளைகளோ தான் ஏன் என்னோட விசிறீங்க அப்படின்ட்டு அந்த ஒரு ஜென்யூன் அந்த ஒரு
ஆமா ஆமா. ஏன் அவரோட மனநிலை வேற, அவரோட ஆக்டிவிட்டிஸ் வேற, அவரோட நடவடிக்கை எல்லாமே மாற்றமா இருக்கும். வேற லெவல் அவரு. தலைன்னு என் மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏன் தலைன்னு வச்சாங்க?
அதனாலதான் தலன்ட்டு வருது. ம் ம்
அவரோட ஆக்டிவிட்டிஸ் ரஜினி மாதிரி இருந்தாங்கன்னா தலைன்னு வைப்பாங்களா என்ன?
ம்
அவரோட தலை தலை தாங்க. அதனால தான். ஆமாம், அதுக்கு மாற்று கருத்துலாம் கிடையாது.
சரி.
அவரோட ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், அவரோட செயல்பாடாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், இன்னொருத்தர் அரவணைக்கிறதா இருக்கட்டும், ஒரு ரசிகரை அரவணைக்கிறதா இருக்கட்டும், இது அத்தனையும் பார்த்தீங்கன்னா அவரோட வித்தியாசமாக இருக்கும்.
ம் ம்
அப்போது அந்த அதனால தானே தலைன்னு பேர் வச்சாங்க.
ம் ம் புரியுது புரியுது.
புரியுதுல்ல இல்லையா? இதே வேற மாதிரி இருந்தால் சொல்லியிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க.
ம்
எத்தனையோ பேர் இது கிரிக்கெட் ரசிகர்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
டெண்டுல்கரே இருக்காரு.
ம் இல்லை.
ஏன் அவருக்கு வச்சாங்களா என்ன? அது கிடையாதுல்ல.
ம்
டெண்டுல்கர் இதோட அட்வான்ஸாக பெரிய ஆள் அப்படின்றப்போ ஏன் இவருக்கு ஏன் வச்சாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
இவர் ஏன் இவர் மேலே அவ்வளோ அன்பு வைக்கிறாங்க? ஏன்னா ரசிகரை அரவணைச்சு கொண்டு போகிறவர்.
ம் ம்
எந்த ரசிகருமே சரி, மூஞ்ச எந்த இடத்துல மூஞ்ச காமிச்சிருக்காங்க பாரு, இல்லவே இருக்காதே.
கண்டிப்பா.
இருக்க
கேப்டன் கூல், அதான் ஒரு பேரு.
கேப்டன் கூல்ன்ற வேற, ரசிகர் யாராக இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையும் சரி, ஒரு ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் செல்ஃபி எடுக்கணும், அது இன்னும் ஆமாம்.
ம் டோட்டலி ஒரு கூல் டைப். ம்
ஏன்னா அடிப்படையிலே அவர் வந்து கஷ்டப்பட்டு வந்தவர், அது ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நடவடிக்கை இது எல்லாமே மாற்றமாக இருக்கிறதுனால தான் தலை.
ம்
அதனால அவரோட ஜென்யூனிட்டி அவர் மெயின்டைன் பண்ணுறாரு. இந்தியா முழுக்கும் நம்மளோட ரசிகர் இருக்காங்க, நம்மளை யாரும் கேலி குத்தா பாத்திரக்கூடாது, கேலி குத்தா பேசிடக்கூடாது, அதனால நம்ம ஜென்யூனாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும்.
ம்
அவர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. அப்படி ஒரு ரஜினிகாந்த் அப்படி இருந்தாருன்னா அப்படி இருந்துக்க மாட்டாங்களே.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா? ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம் ம்
அந்த இது அந்த மனநிலை இவருக்கு இல்லையே, அதனால தான் அது.
ம்.